தூத்துக்குடி மாநகராட்சியின் கிழக்கு மண்டல மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் தங்களது பகுதியில் கோரிக்கை மனுக்களை பொதுமக்கள் அளித்தனர். அரசு நிர்வாகம் மக்களை தேடி செல்ல வேண்டும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி தூத்துக்குடியில் ஒவ்வொரு புதன்கிழமையும் மக்களை சந்தித்து குறைகளை கேட்கப்பட்டு பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் தலைமை தாங்கினார். மேயர் ஜெகன் பெரியசாமி இதில் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை, பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ் கோரி மாநகராட்சி சேவை குறித்தும் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் பொதுமக்களிடம் பெற்ற மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி உத்தரவிட்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், தூத்துக்குடி மாநகராட்சி 2, 3, 16, 17, 18 வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் மட்டும் காலியிடங்களில் மழை நீர் தேங்கியுள்ளது. இதுவும் விரைவில் அப்பகுதியில் உள்ள குளம் தூர்வாரப்பட்ட பொழுது அதிலிருந்து எடுக்கப்படும் மண் மூலம் கழிவு நீர் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார். கால்நடைகளை ரோட்டில் நடமாடவிட்டால் அதற்கு 5000 ரூபாய் அபராதம் விதிப்பதோடு பறிமுதல் செய்யும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். எங்கெல்லாம் புகார் வருகிறதோ அதன் அடிப்படையில் கால்நடைகள் பறிமுதல் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதனை போன்று நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு மீண்டும் அதே இடத்தில் விடப்படுகின்றது. மேலும் விரைவில் தெருவில் அலையும் நாய்களை பிடித்து பராமரிப்பதற்காக ஒரு குழுவும் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சியில் மோசமான சாலைகள் எங்கும் இல்லை என அவர் தெரிவித்தார். மக்கள் பயன்பாட்டிற்குள்ள அனைத்து சாலைகளும் மாநகராட்சி பகுதியில் போடப்பட்டுள்ளதாக கூறினார். தொடர்ந்து இன்றைய தினம் பிறப்புச் சான்றிதழ் கோரி விண்ணப்பித்த ஒருவருக்கு, இறப்புச் சான்றிதழ் கோரி விண்ணப்பித்த 2 பேர்களுக்கும் உடனடியாக சான்றிதழ்களை மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ் மற்றும் மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட பகுதி பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
அதிகாரிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, பொதுமக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, வணக்கம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கிட்டத்தட்ட இது ஏழாவது மாதத்துக்கு ஒரு ஒரு வாரம் புதன்கிழமை ஒரு ஒரு ஏரியா வரும். இது ஏழாவது தான் நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் இந்த சோனில் மட்டும் 402 வந்திருக்கு. 402க்கு தீர்வு கண்டாச்சு. சாலை மட்டும் பிப்ரவரி மாதத்துக்கு மேலே வரும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது மாதிரி பெயர் மாற்றம், சொத்து மாற்றம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.